நம்ம செய்கிற பருப்பு அடையை இன்னும் சுவை கூடுதலாக்கி கொடுக்கறதுக்கு, இன்னும் சத்து மிகுந்ததாக்கி ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு பலகாரமாக இந்த அடை செய்கிறதுக்கு இந்த பருப்பு அடையில் வாழைப்பூவை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்க போகிறோம். வாழைப்பூ சேர்க்கறதுனால துவர்ப்பு வந்து தெரியவே தெரியாது, சுவை ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாழைப்பூவில் இது ஒரு அட்டகாசமான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இந்த அடை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் அதே நேரத்தில் லைட்டான அந்த கிறிஸ்ப்னஸும் அப்படியே இருக்கும். நீங்கள் வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போய் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனால் கூட ரொம்ப சுவை அற்புதமாகவே இருக்கும். இந்த வாழைப்பூ அடை செய்கிறதுக்கு அந்த பருப்பு அளவுகளும் எந்த இடத்துல பருப்பு சேர்த்து எப்படி வேக வைக்கணும் அப்படிங்கிற முக்கியமான குறிப்புகளும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த பக்குவப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். அடைக்கு ஊற வைக்கிறதுக்கான பருப்பினுடைய அளவுகள் பார்த்துடலாம். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சம அளவு இருக்கட்டும். ரெண்டும் 100 100 கிராம் எடுத்துட்டு பச்சரிசி 50 கிராம் எடுத்துக்கோங்க. பச்சரிசி சேர்க்கும்போது அடை நல்லா உங்களுக்கு சுவையாகவும் நல்லா ஒரு கிறிஸ்ப்னஸும் கிடைக்கும் மைல்டாக. பாசிப்பருப்பு ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த முறைப்படி ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா அடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். 25 கிராம் பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதை நல்லா ஊறட்டும், அப்போ தான் உங்களுக்கு அரைக்கும் போது ஈவனாக அரைப்படும். அடுத்தபடியாக இன்னும் ஒரு கப்பில் சோம்பு ஒரு ஹீப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இங்கே சோம்பு ஒரு ஹீப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா மணமாக இருக்கும். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஊறிடுச்சுன்னா அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது வாய்வுத்தன்மையை கம்மி பண்ணுறதுக்கும் ஜீரண சக்திக்கும் உதவியாக இருக்கும். ஊறுறதுக்கு இடையில வாழைப்பூவை நம்ம சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இது எப்படி சுத்தம் பண்ணுறதுங்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இந்த வாழைப்பூவை நல்லா பிரிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு கொண்டை பகுதி இருக்கும், அது நரம்பு மாதிரி இருக்கும். அந்த கொண்டையாக இருக்கிற அந்த நரம்பை மட்டும் அப்படியே எடுத்துருங்க. இது ஜீரணமாகாது. அதனால் இதை தனியாக எடுத்துகிட்டு எல்லா பூவையும் ரெடியாக வச்சுக்கோங்க. எல்லா பூவும் ரெடியாக வச்சுட்டு நான் பூவை அப்படியே கையில் நல்லா அடுக்கிட்டு சிசர்ஸ் வச்சு அல்லது கத்தி வச்சு பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு கட் பண்ணி அந்த தண்ணியில் அப்படியே போட்டுட்டிங்கன்னா நிறமாக மாறாமல் இருக்கும், துவர்ப்பு தன்மையும் கம்மியாகும். இப்போ நம்ம ஊற வச்ச பொருட்கள் எல்லாம் ஊறிடுச்சு. முதல்ல சோம்பு, சீரகம், மிளகாய் ஊற வச்சோம் இல்லையா, அதை சேர்த்து அரைச்சிக்கலாம்.
கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு பிடிக்கும்னா பூண்டு சேர்த்துக்கோங்க, இது அவங்கவுங்க இஷ்டம்தான். நான் இப்போது இஞ்சி சேர்த்துருக்கேன். இதை முதல்ல அரைச்சி எடுத்துட்டோன்னா ஓரளவு அரைப்பட்டுடும், திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இது கூடவே ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அடை மாவு தான், அதனால் ரொம்ப வடைக்கு அரைக்கிற மாதிரி கெட்டியாக அரைக்கணுங்கிறதில்ல. தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு இருந்தால் தான் அடை நல்லாயிருக்கும். நல்லா ரொம்ப ஸ்மூத்தாக இல்லாமல் இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வடைக்கு மாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சோம்பு, சீரகம், மிளகாய், பருப்பு எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்து விட்டுக்கலாம். நிறம் நல்லாயிருக்கும். சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்க்கும்போது உங்களுக்கு அடை பார்க்கும்போது நல்லா மஞ்சளாக சூப்பராக இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணினா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணினா வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை கையில் பிசைஞ்சிட்டு சேர்க்கும்போது நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா பிசைஞ்ச மாதிரி அப்படியே அந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கிறதுல சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணினா வாழைப்பூ தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை நல்லா பிழிஞ்சிருங்க. நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நான் பாதி அளவு பூ மட்டும் இப்போ சேர்த்துருக்கேன். 100 கிராம் அந்த ரேஷியோவில் பருப்பு ஊற வச்சோம். பாதி அளவு பூ எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சோம். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா இன்னும் சுவை அற்புதமாக இருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அடித்து கலந்துருங்க. கலந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் செட்டாக விட்டுருங்க. செட்டாக விட்டுட்டு நம்ம தோசை பேனில் அடை சுடணும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இந்த சுடுற பக்குவம் ரொம்ப கவனமாக செஞ்சோன்னா தான் அது ஒரே மாதிரி வெந்து வரும். பேன் நல்லா இரும்பு தவா தான் நான் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா சூடான உடனே நான் கொஞ்சம் லேசாக அடை போட்டு எடுக்கிறேன். லேசாக போட்டிங்கன்னாலும் சுவை நல்லாயிருக்கும். சிலருக்கு கனமாக பிடிக்கும், நான் அதுவும் போட்டு காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு ஓரளவு லேசாக வர அளவுக்கும் தேய்ச்சி விட்ருங்க மாவை. தேய்ச்சிட்டு நிறம் மாறி அப்படியே வெந்த மாதிரி வரும். ஓரத்தில் லைட்டாக செவந்து வரும். அந்த ஸ்டேஜில் திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா எண்ணெய் அடைக்கி வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டிங்கன்னா தான் அடை ரொம்ப சுவையாக இருக்கும். திருப்பி விட்டும் திரும்ப 1 டீஸ்பூன், முதல்ல 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் கண்டிப்பாக ஒரு அடைக்கு தேவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா விட்டிங்கன்னா நல்லா செவந்து அற்புதமாக வெந்து வரும். பார்க்கும்போதே நல்லாயிருக்கும், மனம் அட்டகாசமாக இருக்கும். இந்த வாழைப்பூ அடை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே அடிக்கடி செய்வீங்க. இப்போ கனமாக ஊற்றிக்கலாம். இது ரொம்ப தேய்க்காமல் ஒரு கரண்டி இறம்ப மாவை எடுத்துகிட்டு கனமாக இப்படி வட்டமாக ஊற்றி விட்டுக்கோங்க. அதையும் அதே போல் எண்ணெய் சேர்த்து திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம்.
முக்கியமாக மிதமான தீயில வேக விடும்போது அந்த வாழைப்பூ பருப்பு எல்லாம் ஒரே மாதிரி வெந்து கிடைக்கும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் சுட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக அற்புதமாக இருக்கும். இது ஒரு டிஃபனாக மட்டும் பரிமாறணுங்கிறது கிடையாதுங்க. இந்த ஆரோக்கியமான அடையை வந்து ரசம் சாதத்தோடையும் பரிமாறி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலரெல்லாம் தயிர் சாதத்தோடு கூட சாப்பிட்றாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.